இங்கே படுகொலை செய்யப்பட்ட குழந்தைகள் உங்களுடைய பேர குழந்தைகளாக, உங்களுடைய குழந்தைகளாக இருந்தால்.
தடவியல் ரீதியாக சட்ட வல்லுநர்களினாலே சட்ட வைத்திய அதிகார அதிகார அதிகாரிகளுடைய அறிக்கை பெறப்பட்டு அது திட்டமிட்ட படுகொலை என்று நிரூபிக்கப்பட்டதற்கு பிற்பாடும் சர்வதேச சமூகம் அமைதியாக இருப்பது.
கொன்று புதைக்கப்பட்ட, பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்கள் உட்பட சிறுவர்கள் உட்பட.
இங்கே ஒரு குழப்பம் ஒன்று நடைபெற்றது என்று காணக்கூடியதாக இருந்தது. இந்த குழப்பம் எதனால் ஏற்பட்டது? இந்த குழப்பம் வரதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
இந்த Chemmani புதைகுழி சம்பந்தமான அந்த நீதி வெளிச்சத்துக்கு வராமல் இருக்கின்ற அந்த நீதியை வெளி வெளிச்சத்துக்கு கொண்டு வாருங்கள் என்று. இதை யார் செய்தார்கள், எவர் செய்தார் என்று நாங்கள் இப்போது யாரையும் குற்றம் சாட்டவில்லை.
இன்று வர இருக்கின்ற மனித உரிமை ஆணையாளரை சில சிலர்கள் என்ன செய்யறாங்க, இந்த இடத்திற்கு வரவிடாது சில செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கு.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு வரவிருக்கக்கூடிய நிலையில் இந்த Chemmani படுகொலையை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் பேரணிகளும் எதிர்ப்பு நடவடிக்கைகளும் இந்த மண்ணில் இன்று இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. மக்கள் செயல் என்கின்ற அமைப்பினுடைய ஏற்பாட்டில் இது நடைபெறுகின்றது. எங்களை பொறுத்தவரையில் எத்தனையோ புதைகுழிகள், இந்த படுகொலைகள் நடைபெற்ற நடைபெற்ற இடங்கள் எல்லாம் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆனால் இதுவரையில் இது தொடர்பான எந்த விதமான நீதி விசாரணைகளும் இடம்பெற்றதில்லை. இப்பொழுது இந்த Chemmani சிந்துபாத்தி மயானத்திலே அகலப்பட்ட பொழுது எதிர்பாராத விதமாக, எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக என்று கூட சொல்லலாம், அந்த இறப்பு துயரம். ஆனால் இலங்கை அரசாங்கம் இனப்படுகொலை செய்ததை வெளியுலகத்திற்கு கொண்டு வரத்தக்கனதாக இந்த புதகுழிகள் வந்து அமைந்திருக்கின்றன. இந்த ஒரு இடம் மட்டுமல்ல, tamilar தேசம் எங்குமே இலங்கை இராணுவத்தினரால், அரச படைகளினால் கொன்றொழிக்கப்பட்டவர்கள், காணாமலாக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் இருப்பதாகத்தான் அறியப்பட்டிருக்கின்றது. கடந்த கால ஆட்சியாளர்கள் இது தொடர்பாக நாங்கள் நீதி விசாரணையை கோரிய பொழுதும் அவர்கள் முறையான நடவடிக்கைகள் எதனையுமே மேற்கொள்ளவில்லை, தட்டி கொளித்துக் கொண்டிருந்தார்கள். பலரும் நினைக்கக்கூடும், தற்பொழுது புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு சாதகமான தீர்வை தருவார் என்று. நிச்சயமாக இல்லை. tamil இனப்பிரச்சனையை பொறுத்தவரையில் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பாக அவர்களும் கடந்த கால ஆட்சியாளர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்களோ அதே மாதிரி தான் நடந்து கொண்டிருப்பார்கள். இந்த Chemmani புதைகுழியில் புதைக்கப்படவிருந்து உயிருடன் தப்பிய சிலரை கூட எங்களுக்கு வந்து நேரில் தெரியும். அவர்கள் உயிருள்ள சாட்சியங்களாக இருக்கின்றார்கள். இன்று இந்த Chemmani புதைகுழியை இயக்கங்களுக்கிடையிலான மோதலின் போது சுட்டுக் கொல்லப்பட்டவர்களுடைய சடலங்களாக அல்லது இறந்த இறந்தவர்களுடைய எண்பு தொகுதிகளாக சித்தரிக்கக்கூடிய நிலையும் வந்து காணப்படுகின்றது. இது கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். இந்த போராட்டத்தினுடைய செல் திசையை திசை மாற்றுவதற்காக, எங்களுடைய நியாயப்பாடுகளுக்கான கோரிக்கைகளை, போராட்டங்களை நீர்த்து போகச் செய்வதற்காக அரச படைகளுடன் அரச அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்குகின்ற அவர்களது கைகூலிகளினுடைய திட்டமிட்ட பரப்புரை தான் இது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று உயிருள்ள சாட்சியங்கள் இன்றும் இருக்கின்றார்கள். அரியாலையில் இருக்கக்கூடிய இராணுவ முகாமில் இருந்துதான் இதற்கான சகல திட்டமிடல்களும் மேற்கொள்ளப்பட்டன. அங்கே ராவு ராவாக பெண்களினுடைய கூக்குரல்கள் எழுந்தவாறு இருந்ததாக கூட பதிவுகள் வந்து எங்களிடம் இருக்கின்றன. நாங்கள் மனித உரிமை ஆணையாளரிடம் கேட்பது இதுதான். இலங்கை அரசினுடைய நீதி பொறிமுறையில் எங்களுக்கு கிஞ்சித்தும் நம்பிக்கை கிடையாது. சர்வதேச விசாரணை எங்களுக்கு தேவை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கை அரசாங்கம் நிறுத்தப்பட்டு இந்த போர்க்குற்றங்களுக்கும் இனப்படுகொலைகளுக்குமான தண்டனை வழங்கப்படுகின்ற பொழுது மாத்திரம்தான் இனிமேல் இவ்வாறான நடவடிக்கைகளை இலங்கை அரசு மேற்கொள்ளுவதை வந்து தடுக்கலாம். அதற்கு அவர் ஆவண செய்ய வேண்டும் என்கின்றது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினதும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரவையினதும் கோரிக்கை கோரிக்கையாக இருக்கின்றது.
இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் திகதி நாங்கள் அனைவரும் யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அண்மையிலே செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகள், மூன்று சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட கண்டெடுக்கப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகள் மனித எச்சங்களுக்கு அந்த அகழ்வு பணிக்கு சர்வதேச மேற்பார்வை வேண்டும் என்றும் அதற்கான சர்வதேச நீதி வேண்டும் என்றும் ஸ்ரீலங்காவிலே இனப்படுகொலையை இன அழிப்பை செய்த இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்றும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளையோர் அமைப்பினாலே இந்த போராட்டம் கடந்த மூன்று நாட்களாக ஒழுங்கமைக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே அணையா விளக்கு என்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையிலே அணையா விளக்கு கவன ஈர்ப்பு போராட்டம் என்பது இந்த அணையா விளக்கானது ஒளியை தந்து அந்த ஒளி இந்த செம்மணியிலே சூழ்ந்திருக்கின்ற இருளை நீக்கட்டும், அதுபோல எங்கள் மனங்களிலும் இருக்கின்ற இருளை நீக்கி ஒளியை ஏற்றட்டும் என்ற அடிப்படையிலே இந்த அணையா விளக்கு போராட்டம் தொடர்ச்சியாக பகலிரவாக அது அணையாமல் இங்கே தொடர்ந்து சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் திரு வோக்கல் டோக் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கின்ற இந்த நேரத்திலே சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் பிரதானமாக முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த விதத்திலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவைக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய சார்பிலே விடுக்கின்ற வேண்டுகோள், இந்த ஸ்ரீலங்காவினுடைய பொறுப்புக்கூறல் விடயத்தை எஸ் எல் ஏ பி என்கின்ற ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ரொஜெக்ட் என்கின்ற இந்த விடயத்தை அவர்கள் இதிலிருந்து வெளியிலே எடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு நகர்த்துவதன் ஊடாக இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய இனப்படுகொலையை, இன அழிப்பை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை, போர்க்குற்றங்களை ஆற்றியிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னாலே நிறுத்தி தண்டிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஐநா சபை மீதான இங்கே வருகை தர இருக்கின்ற ஆணையாளருக்கான வேண்டுகோளாக இருக்கிறது. அவர் அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே அங்கத்துவம் வகிக்கின்ற அந்த நாற்பத்தேழு நாடுகளை சார்ந்தவர்களுக்கும் இதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற பரிந்துரையை செய்ய வேண்டும் என்று அவர்களை நாங்கள் வினயமாக கேட்டு நிற்கின்றோம். இன்றைய போராட்டத்திலே எங்களுடைய உறவுகள் வடக்கிலிருந்து மட்டுமல்ல கிழக்கிலிருந்தும் இங்கே பெருமளவான உறவுகள் வந்து ஆல்ரெடி கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வடக்கு கிழக்கு tamilar தாயகம் என்ற அடிப்படையிலே இன்றைய இந்த அணையாவிளக்கு எழுச்சி போராட்டம் மிகவும் எழுச்சி கொண்டிருக்கிறது. இன்னும் உறவுகளும் வந்து இணைந்து கொள்ளுமாறு அன்போடு நாங்கள் அழைப்பு விடுவதோடு ஒவ்வொரு தமிழனும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும். இங்கே படுகொலை செய்யப்பட்ட குழந்தைகள் உங்களுடைய பேர குழந்தைகளாக, உங்களுடைய குழந்தைகளாக இருந்தால், இங்கே படுகொலை செய்து புதைக்கப்பட்ட மௌனிக்கப்பட்ட அந்த பெண்கள் உங்களுடைய தாயாகவோ உங்களுடைய சகோதரியாகவோ உங்களுடைய மனைவியாகவோ இருந்தால் எவ்வளவு வேதனை உங்களுக்கு இருக்கும் என்பதை ஒவ்வொரு தமிழனும் உணர வேண்டும். குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட தரப்பினர் மட்டும் அந்தந்த போராட்டங்களை நடாத்தாமல் இவ்வாறான எழுச்சியான போராட்டங்கள் நடைபெறும் பொழுது எங்களுடைய உறவுகள் அனைவரும் ஒரு தமிழனாக வந்து இந்த போராட்டத்திலே பங்கு பெற்ற வேண்டும். கடந்த காலத்திலே நடைபெற்ற அத்தனை மாவீரர்களுடைய தியாகமும் அர்ப்பணிப்புகளும் பொதுமக்களுடைய அர்ப்பணிப்புகளும் தான் இன்று நாங்கள் இந்த மண்ணிலே நின்று கதைக்கக்கூடிய நிலையை எங்களுக்கு தந்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு தமிழனும், தாயகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தமிழனும் உணர வேண்டும். இல்லை என்றால் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் மகாவம்ச அடிப்படையிலே சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு உட்படுத்தப்பட்டு தமிழன் என்று ஒரு இனம் இந்த மண்ணிலே வாழ்ந்தது என்ற வரலாறு முற்றுமுழுதாக அளிக்கப்பட்டிருக்கும். ஆகவே நாங்கள் இன்று சற்று இங்கே நிற்பதற்கு கூட பல அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் பல விசாரணைகளுக்கு மத்தியிலும் இப்படி நிற்பதற்கு எங்களுடைய முன்னோர்கள் அண்ணாமார் அக்காமார் அவர்கள் செய்த தியாகங்கள் தான், அந்த மாவீரர்களுடைய தியாகங்கள் தான் எங்களை இப்படி நிப்பாட்டி வைத்திருக்கின்றன என்பதை ஒவ்வொரு தமிழனும் உணர்வானாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் நடைபெறுகின்ற அத்தனை போராட்டங்களிலும் அனைவரும் எழுச்சியாக கலந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு விடயம், இந்த அணையா விளக்கு கவன ஈர்ப்பு போராட்டம் என்பது மக்கள் செயல் என்கின்ற இளையோர் அமைப்புகளுடைய ஒரு கூட்டிணைவாலே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இளம் சமுதாயம், அதுவும் இன்று தாயகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயம், வாக்கரசியலிலேயோ அல்லது கட்சி அரசியலிலேயோ எந்த விதத்திலும் சம்பந்தப்படாத ஒரு சமுதாயம், ஒரு இளையோர் சமுதாயம் இன்று இந்த போராட்டத்தை வெளிப்படுத்தி நிற்கிறார்கள் என்றால் அப்படியான எழுச்சிதான் எங்களுக்கு தேவை. ஆகவே அந்த அடிப்படையிலே ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டுமானங்களையே நிராகரித்து ஒரு எழுச்சியாக மக்கள் எழுச்சி கொள்ளும் பொழுது, மக்கள் புரட்சி ஏற்படும் பொழுதுதான் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலையை நாங்கள் அடைய முடியும் என்பதையும் சொல்லி, பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுப்பது மட்டுமல்லாமல், பொதுவான நிலையிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு பொது வாக்கெடுப்பு, சர்வஜன வாக்கெடுப்பு சர்வதேசத்தினாலே நடாத்தப்பட வேண்டும். அதன் ஊடாகத்தான் அந்த பொது வாக்கெடுப்பு ரிஃபரண்டத்தின் ஊடாகத்தான் எங்களுடைய நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும். எந்த அரசியல் தலைவர்களோ சமூக தலைவர்களோ சமய தலைவர்களோ ஆன்மீக தலைவர்களோ வெறுமனே கூடி அரசியல் நிரந்தர அரசியல் தீர்வை தீர்த்துவிட முடியாது. ஒவ்வொரு தமிழனுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு தமிழனும் தனக்கு எவ்வாறான அரசியல் தேவை என்கின்ற தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய விதத்திலேதான் இந்த பொது வாக்கெடுப்பு, சர்வஜன வாக்கெடுப்பு, ரிஃபரண்டம் நடத்தப்படும் பொழுது அதுதான் உச்சபட்ச ஜனநாயகமாக இருக்கும். அதுதான் நாங்கள் சர்வதேசத்தின் மீது வைக்கின்ற நீண்டகால எங்களுடைய இலக்குக்கான கோரிக்கையாகவும் உடனடி கோரிக்கையாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் இருந்து ஸ்ரீலங்கா படைகள், ராணுவம், கடற்படை, விமானப்படை உட்பட அனைவரும் வெளியேற்றப்பட வேண்டும். அவர்களுடைய பிரசன்னம் தான் பல இன அழிப்பையும் இனப்படுகொலையையும் இந்த மண்ணிலே இன்றும் நடாத்தி கொண்டிருக்கிறது. அன்றாட வாழ்வியல் அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆக அந்த அடிப்படையிலே இன்று இங்கே வர இருக்கின்ற ஆணையாளர் இவற்றை நேரடியாக பார்த்து அதற்குரிய நடவடிக்கைகளை ஐநா சபையின் ஊடாகவும் ஏனைய சர்வதேச சர்வதேச மன்னிப்பு சபையாக இருக்கலாம், மனித உரிமைகள் கண்காணிப்பகமாக இருக்கலாம், ஏனைய சர்வதேச நிறுவனங்களும் இவற்றின் மீது அழுத்தங்களை பிரயோகித்து சர்வதேச சமூகம் எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள் செயல் தன்னார்வ இளைஞர்களுடைய இந்த எழுச்சி போராட்டத்துக்கு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றது.
ஈழத்தினுடைய துயர் சுமந்த நாட்களை நினைவு கூறுகின்ற இந்த வேளை கடந்த எழுபது வருடங்களுக்கு மேலாக தமிழர் தாயகத்தில் சிங்கள அரசுகளினால் திட்டமிட்டு அவ்வப்போது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகள் குறித்து எங்களுடைய உலக சமூகம் நன்கு அறியும் வகையிலே பல தடவைகள் நான் நினைக்கிறேன் தமிழீழ விடுதலை புலிகள் களத்தில் இருந்த காலத்திலிருந்து பல அரசியல் தலைவர்களினாலும் சமூக அமைப்புகளினாலும் மனித உரிமை ஆர்வல ஆர்வல ஆர்வலர்களினாலும் சர்வதேச சமூகத்தினிடம் நீதி கோரி பல்வேறு தடவைகள் விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கிறது. விசேடமாக மன்னார் மாவட்டத்தினுடைய மறைந்த பேராயர் ஆண்டகை ஜோசப் அவர்கள் தெளிவான புள்ளி விவரங்களோடு இறுதி யுத்தத்தினுடைய இனப்படுகொலை பற்றிய சர்வதேச சாட்சியத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். ஆனால் இத்தனை போதிய அளவு சாட்சியங்கள் வழங்கப்பட்டும் பல புதைகுழிகளில் இருந்து மனித உடலங்கள் மீட்கப்பட்டு தடவியல் ரீதியாக சட்ட வல்லுநர்களினாலே சட்ட வைத்திய அதிகார அதிகார அதிகாரிகளுடைய அறிக்கை பெறப்பட்டு அது திட்டமிட்ட படுகொலை என்று நிரூபிக்கப்பட்டதற்கு பிற்பாடும் சர்வதேச சமூகம் அமைதியாக இருப்பது மிக மோசமான காரியமாக பார்க்கப்படுகிறது. இன்று மனித உரிமை ஆணையாளர் வருகின்றார். சர்வதேச மனுக்குலத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற காரியங்கள் குறித்து உலகளாவிய ரீதியிலே பல்வேறு வகையான நாடுகளிலே பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் கடந்த எழுபது ஆண்டுகளாக திட்டமிட்டு இந்த மண்ணினுடைய ஒவ்வொரு அங்குலங்களுக்குள்ளும் புதைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள், பொதுமக்கள் பற்றிய அந்த புதைகுழிகளினுடைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை. சர்வதேச சமூகம் இந்த களத்திலே இறங்கி ஒரு நேரடியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய மக்களினுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்து வந்திருக்கிறது. சிலாபத்தையிலும் சரி, செம்மணியிலும் சரி, ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த புதையுண்டு போயிருக்கின்ற அந்த பிள்ளைகளை தடவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டதற்கு பிற்பாடும் ஏன் சர்வதேச சமூகம் மெத்தன போக்கோடு இருக்கின்றது என்ற கவலை ஈழத்தமிழர்களிடையே அதிகரித்திருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைந்த தாயகத்தில் ஒரு மரபு வழி தேசிய இனமாக இருக்கக்கூடிய இந்த ஈழத்தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளை சர்வதேச சமூகத்தினுடைய அமைதி எங்களுக்கு ஆழ்ந்த கவலைக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஆகவே ஆணையாளருடைய வருகை என்பது இலங்கையிலே இருக்கக்கூடிய உள்ளக விடயங்கள் குறித்து மிக தெளிவான ஆய்வு செய்யப்பட வேண்டும். உண்மையாக ஆணை அவ்வப்போது பிரச்சனைகளை எதிர்கொள்வதும் ஏனைய விடயங்களை கதைப்பதுமாக இல்லாமல் தயவு செய்து இந்த விடயங்களிலே ஒரு சரியான போக்கை கடைபிடித்து மனித உரிமை ஆணையாளருடைய வருகை எங்களுடைய ஈழத்தேசிய இனத்தினுடைய வருகைக்கு அதிகமான பங்களிப்பை செய்ய வேண்டும். எங்களுடைய அப்பாவி மக்களுடைய இந்த விடுதலைக்கான தேடுதலை, விடுதலைக்கான அவாவை நிறைவு செய்வதிலே கூடிய அளவு பங்களிப்பை மனித உரிமை ஆணையாளருடைய வருகை செலுத்த வேண்டும் என்று நாங்கள் ஈழத்தமிழர்களின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம்.
சிறுவர்களை, இளைஞர்களை, யுவதிகளை அனைவரையுமே இந்த அரசாங்கத்திலே உள்ள ஆட்சியாளர்கள் தொண்ணூறு தொடக்கம் அதற்கு முதலும் எண்பத்தி மூன்று ஆண்டு கால பகுதியில் இருந்து அதற்கு முற்பாடு நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எங்களுடைய அந்த போராட்ட தமிழர்களின் வாழ்வியலிலே கொன்று புதைக்கப்பட்ட, பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்கள் உட்பட சிறுவர்கள் உட்பட பல புதைகுழிகளில் பதினொன்றுக்கு மேற்பட்ட புதைகுழிகள் புதைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீதி வேண்டியும் எங்களுடைய மண்ணிலே நடந்தது ஒரு இனப்படுகொலை என்பதற்காகவும் அதற்காக நீதி வேண்டி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக நாங்கள் அனைத்து மக்களுமே அமைப்புகள் மக்கள் இன்று தாயக செயலணியர் ஆகிய நாங்கள் மாவட்ட ரீதியாக வ- வடகிழக்கு இணைந்த தாயக செயலணியினர் நாங்கள் பல இடங்களும் இருந்து இந்த ஆதரவுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். எங்களோட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். எங்களோட மக்கள் இதுவரை காலமும் கிட்டத்தட்ட போராட்டம் நிறைவு பெற்று எங்களோட போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினாறு ஆண்டுகளுக்கு பின்பும் எங்கள் இயல்பு வாழ்க்கையை தொடங்க முடியாமல் ஆங்காங்கே புதைகுழிகளும் ஆங்காங்கே தமிழர்களுக்கான இன்னல்களுமே நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்காகத்தான் நாங்கள் நீதி வேண்டி போராடுகின்றோம். வருகின்ற எங்களுடைய நாட்டுக்கு வரப்படுகின்ற வரப்படுகிறார் என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் அவர்கள் இந்த புதைகுழியை வந்து பார்வையிட வேண்டும். எங்கள் மக்களுக்கான ஒரு நீதியை தர வேண்டும். எங்களுடைய இன்னல்களை பார்த்து சர்வதேசத்துக்கு அவர் அங்கு எங்களை எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்துரைக்க வேண்டும். தான் நேரே வந்து பார்க்க வேண்டும் என்பதற்கு தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் இங்கே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்ட குழுக்கள் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த இறுதி போராட்டத்தை அணையாத தீபமாக தமிழ் மக்கள் அங்கு நாங்கள் நினைவு கூறி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்துக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு கொடுத்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். ஆகவே தமிழர்களுக்கான ஒரு விடிவு தேவை. அந்த விடிவு கிட்டும் வரை நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். கிட்டும் வரை நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நாங்கள் கையெடுப்போம் என்றதை நான் கூறி சர்வதேசத்தின் கண்காணிப்புக்கு எடுத்துச் சொல்கின்றோம். நன்றி.
தற்போது உங்களுக்கு இந்த மண்ணுல எப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
போராட்டங்கள் அன்று காலம் தொட்டு இன்று வரை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. அன்று கிருசாந்தி படுகொலை செய்யப்பட்ட போது இன்று வரை இன்னும் முடிவற்ற போராட்டங்களாகவே இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு இதுவரை காலமும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தான் இந்த போராட்டங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த நேரம் எங்களோட தேசிய தலைவர் இருக்கும் காலத்தில் நாங்கள் மிகவும் துணிச்சலாகவும் மிகவும் நாங்கள் து துன்பமாக இல்லாமல் நேர்மையாகவும் நல்ல ஒரு நேர்த்தியாக நாங்கள் இருந்த காலங்கள் எல்லாம் கடந்து இன்று இந்த அரசாங்கங்கள் மாறி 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 எங்கட ஈழத்திலே இருக்கின்ற இனப்படுகொலைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கும் போது ஒரு சரியான தீர்வை பெற்று தராத வண்ணம் மக்கள் அவலப்பட்டு எந்தவித உலக நாடுகள் கூட இன்று திரும்பி பார்த்து இந்த நீதிகளுக்கு நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்படாமல் இந்த போராட்டங்கள் மடங்கடிச்சு கொண்டே இருக்கின்றன. இந்த கிருசாந்தி இந்த படுகொலை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பறிபோய்க் கொண்டே இருக்கின்றது. இதுவரையும் எந்தவித நீதியும் கிடைக்கவில்லை. ஆகவே ஐநா மருமை மனித உரிமைகளுக்கு கூட எத்தனை மகஜர்களை எத்தனை நாங்கள் பாரபட்சப்படுத்தியும் இன்று வரை ஒரு முடிவில்லாமல் தான் இருக்கின்றன. ஆனால் இனி வரும் காலங்களில் கூட இப்படியான அவலவங்கள் இப்படியான கொடுமைகள் நடக்கக்கூடாது என்று மக்களோடு மக்களாக நாங்கள் பல போராட்ட களங்களை கன்று பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம், நடந்து வருகின்றோம். எங்களால் முடிஞ்ச பங்கேற்றுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த போராட்டங்களுக்கு முற்று முடிவு பெற வேண்டும் என்று ஐநா மனித உரிமைக்கு ஒரு மகஜர்களை இங்கே எல்லோரும் சேர்ந்து கையளித்திருக்கிறார்கள். அந்த மகஜர்கள் மூலம் நல்ல ஒரு முடிவு வர வேண்டும், நீதி வர வேண்டும், இதுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று மக்களோடு மக்களாக இந்த களத்திலே நாங்கள் போராட்ட களத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
தொடர்ந்து மூன்று நாளா அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கு.
கட்டாயமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
இன்று இறுதி நாள்.
இந்த போராட்டத்திலே இளைய
இந்த போராட்டத்தின் நிலைமை இப்ப எப்படி இருக்கு?
இந்த அணையா விளக்கு என்ற கருப்பொருள் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டமானது இன்றைய தினம் இறுதி நாளை எட்டியுள்ளது.
தலைமுறையினருக்கு என்று ஒரு புதிய உத்வேகம் பிறந்திருக்கின்றது என்பதனை நாங்கள் அண்மை காலமாக நாங்கள் பார்த்து வருகின்றோம், பார்வையிட்டு வருகின்றோம்.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட மக்களுடைய வரவும் ஒத்துழைப்பும் மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வந்திருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபைக்கான மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் அவர்கள் தற்போது எங்களுடைய இந்த அணையா விளக்கு போராட்டத்தை களத்துக்கு வருவதாக ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது.
தங்களது இல்லாத ஒரு உள்ளக்கிடக்கை உள் உணர்வை இன்றைய இளைய தலைமுறையினருக்கு மத்தியிலே இது வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய வயதிலே நாங்கள் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
அதனை நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நிச்சயமாக நேற்று இரவு வரை அவரை சந்திப்பதும் நாங்கள் மகஜர் கையளிப்பது சார்பான எந்த இது ஒரு பதிலும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை.
எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மரப்படுத்தலிலே எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் இந்த வீதியிலே இறங்கி போராடினார்கள்.
ஏற்கனவே நாங்கள் மின்னஞ்சல் ஊடாக கூட வேண்டுகோள் விடுத்திருந்தோம்.
அதே வயதுக்காரர் இந்த செம்மணியிலே இந்த வளாகத்திலே அணியா தீபத்தின் மத்தியிலே நின்று அறப்போராட்டம் செய்கின்றீர்கள் என்றால் இங்கே வருகை தருகின்ற ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானியராக இருக்கக்கூடியவர் இந்த Chemmani புதைகுழியை இங்கே தோன்றப்பட்ட மனித எச்சங்களை பார்வையிடுவதற்கு சேட்டலைட் மூலமாக மேலும் இந்த மனித புதைகுழிகள் இருக்கின்றன என்பதை திடமாக ஒரு நம்பிக்கையான ஒரு அறிவித்தலுக்கு மத்தியிலே இவர் இங்கு வருகை தந்திருக்கின்றார்.
ஆனாலும் கடைசி நேரம் வரை எங்களுக்கு பதில் கூறாமல் இருந்தார்கள். இப்போது ஒரு அன்அபிஷியலாக ஒரு தகவல் வந்திருக்கின்றது, இந்த இடத்துக்கு அவர் வருவதாக. அந்த வேளையிலே நாங்கள் அவரிடம் அந்த மகஜரை கையளிக்க தயாராக இருக்கின்றோம். முக்கியமாக இந்த அணையா விளக்கு என்ற கருப்பொருளை நாங்கள் கொண்டு வந்த நோக்கம், இந்த Chemmani புதைகுழி சம்பந்தமான அந்த நீதி வெளிச்சத்துக்கு வராமல் இருக்கின்ற அந்த நீதியை வெளி வெளிச்சத்துக்கு கொண்டு வாருங்கள் என்று. இதை யார் செய்தார்கள், எவர் செய்தார்கள் என்று நாங்கள் இப்போது யாரையும் குற்றம் சாட்டவில்லை. பொதுவாக இந்த tamil மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு சரியான ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இந்த போராட்டத்தின் கருப்பொருள். அதனை விட இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்தவர்கள் மக்கள் செயல் என்ற ஒரு பொது அமைப்பு, எந்தவித ஒரு அரசியல் ரீதி இல்லாத அரசியல் கலப்பற்ற ஒரு இளைஞர் ஒருங்கிணைவான இளைஞர்களுடைய அமைப்பு.
ஆகவே நாங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு உணர்வுபூர்வமான ஒரு போராட்டத்தின் மத்தியின் மூலமாக அந்த உயர்ஸ்தானியருக்கு நாங்கள் இந்த விடயங்களை தெரிவிப்பதற்காக இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம்.
இந்த அமைப்பினை பொறுத்தவரையிலே ஏற்கனவே வெள்ளப்பெருக்கம் மற்றது கொரோனா காலங்களிலே ஒன்றிணைந்து செயற்பட்ட பல இளைஞர்களை நாங்கள் ஒன்றிணைத்திருக்கின்றோம். உதாரணமாக சிறகுகள் அமையம், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், உலக tamil மாணவர் ஒன்றியம், இதைவிட இன்னும் பெயர் குறிப்பிடப்படாத பல அரசியல் சார்பற்று சமூகத்தில் இயங்கிக் கொண்ட இளைஞர்கள் ஒன்றிணைந்து இந்த கருப்பொருளான இந்த விஷயத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
ஆகவே நடந்தவற்றை மறத்தல், மன்னித்து விடுதல், இவற்றை எல்லாம் tamil மக்கள் தார்மீகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று கடந்த காலங்களிலே அரசுகள் மாறி மாறி சொல்லி வருகின்றன.
கடந்த மூன்று நாட்களாக பார்த்தீர்களாக இருந்தால் கதை சொல்லல், ஆவணப்படம் திரையிடல், மற்றது தெரு வெளி நாடகம் போன்ற அந்த இசை கலை ஊடாக எங்களுடைய அந்த அநீதிக்கு எதிரான குரலை நாங்கள் வழங்கியிருந்தோம்.
கடந்த கால ஆட்சி தலைவர்களாலும் tamil மக்களை பார்த்து இப்படி கூறப்பட்டது என்றும் கூறி வருகின்றார்கள்.
அந்த வகையில் இன்றைய தினம் நாலு மணியளவில் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் திரு வோல்கர் அவர்கள் இந்த இடத்திற்கு சமூகம் தர இருக்கின்றார் என்ற ஒரு செய்தியை எங்களுடைய காது கேட்டிருக்கின்றது.
எப்படி முடியும்? புலிகளின் விடுதலை போராட்ட வரலாற்றில் தமிழினத்திற்கு செய்து வந்த அத்தனை கொடமைகளையும் மறக்கவே முடியாது. நாங்கள் என்றும் மன்னிக்கவே மாட்டோம்.
அந்த வேளையில் அவரிடம் இந்த மகஜரை நாங்கள் கையளிப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த போராட்டத்தை ஆரம்பித்ததின் ஒரு சிறு வெற்றி என்றும் கூறலாம்.
போரியல் வரலாற்றில் ஆச்சரியங்களையும் வழிகளையும் தந்த ஈழத்தமிழர் போராட்ட வரலாறு வரலாறானது அதன் கால ஓட்டத்தில் பல அவலங்களையும் அழிவுகளையும் கொடூரங்களையும் சந்தித்தவர்கள் நாங்கள்.
நாளைய தினம் இந்த அகழ்வு பணி மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்றது. ஏற்கனவே நிதி பற்றாக்குறை காரணமாக நிறுத்தப்பட்ட அந்த அகழ்வு பணி நாளைய தினம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். தயவு செய்து பொதுமக்களாகிய உங்கள் அனைவரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த போராட்டம் மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு போராட்டம், மக்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட போராட்டம்.
மனிதகுலம் தலைகுனிய தக்க வகையிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் அரசு படைகளால் படுகொலை செய்யப்பட்ட ஒரு வரலாற்று முப்பத்தி ரெண்டு வரலாற்று நினைவு கூர்ந்து வந்து அதிலே முக்கியமாக
இதில் எந்தவித குழப்பமுமின்றி அரசியல் கலப்பின்றி இதனை அரசியல் ஆக்காமல் இந்த போராட்டம் சிறந்த வகையிலே வெற்றி பெற உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.
இங்கே ஒரு குழப்பம் ஒன்று நடைபெற்றது என்று காணக்கூடியதாக இருந்தது. இந்த குழப்பம் எதனால் ஏற்பட்டது? இந்த குழப்பம் வரதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
நிச்சயமாக அந்த குழப்பம் ஏற்பட்டது நான் நினைக்கிறேன். சில அரசியல் பிரமுகர்கள் இங்கே பிரசன்னமாக இருந்ததை தொடர்ந்து அவர்களுக்கு எதிரான சில பேர் அவர்கள் இந்த இடத்துக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவர்களை வெளியேற்றுமாறு கோஷம் எழுப்பியவாறு சென்றனர். அதற்கு பின்னாலே மீடியாவும் ஓடி சென்றனால் தான் அந்த குழப்பம் பெரிய அளவில் வெளியில் தெரிந்தது. உண்மையாகவே இதிலே நாங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி அரசியல் பிரமுகரை நாங்கள் முன்னிலைப்படுத்தவில்லை. இது மக்களுக்கான போராட்டம். இங்கே யாரும் வரலாம், யாரும் பங்கு பெற்றலாம், யாருக்கும் நாங்கள் முன்னிலைப்படுத்தவில்லை, யாரை அழைக்கவும் இல்லை. ஆகவே இங்கே வெறும் பிரமுகர்களை எதிர்த்து இந்த போராட்டத்தின் திசையை மாற்றுவது ஒரு இந்த போராட்டத்துக்கு ஒரு பிழையான போக்கினை மக்களிடத்திலே கொண்டு செல்லும். எனவே தயவு செய்து இவ்வாறான எதிர்ப்பலைகளை நீங்கள் தெரிவிக்காமல் இந்த போராட்ட போராட்டத்தின் முழுமையடைய உங்களுடைய ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம்.
இன்று வர இருக்கின்ற மனித உரிமை ஆணையாளரை சில சிலர்கள் என்ன செய்யறாங்க, இந்த இடத்திற்கு வரவிடாது சில செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அவ்வாறு சில விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இருக்கலாம். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் இங்கே வருகின்ற மனித உரிமை ஆணையாளருக்கு பாதுகாப்பு இருக்காது, அதனால் இந்த இடத்துக்கு செல்வது சாத்தியமில்லை என்ற சில கருத்துப்பாடுகள் வெளியே தோன்றது. அதன் உண்மைத்தன்மையை பற்றி தெரியாத சில கருத்துப்பாடு உருவாக்கப்பட்டது. ஆனால் இங்கே சில பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்படும் இடத்து அந்த ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதியை இங்கே பிரசன்னமாகாத விடாது தடுக்கும் செயற்பாடாக இருக்கலாம். இப்ப நாங்கள் இதை யாரையும் குற்றம் சாட்டவில்லை, அப்படியான பிரச்சனை இருக்கலாம். என்னன்னு சொன்னால் இங்கே ஒரு குழப்ப நிலை இருக்கின்றது, அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தால் அவரை இங்கே வரவிடாது தடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெறலாம். ஆனால் நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறோம், இது மக்களுக்கான போராட்டம். இந்த போராட்டத்தினை நாங்கள் முழுமை பெற வேண்டும் என்றால் தயவு செய்து எந்தவித குழப்பமின்றி மக்கள் எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும்.